தென்னலக்குடி ஒயின் ஷாப்பில் நம்ம கூட நம்மளோட வேண்டப்பட்ட நம்ம தம்பி 2 பேர் 3 பேர் மது குடிக்க போயிருக்காங்க. மது குடிக்க போன இடத்துல ஆளுக்கு ஒரு 5 பீரை வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சு முடிச்சோடனே அவங்க 2 பேருக்கும் வந்து மயக்கம், வாந்தி, வயிற்றால ஏற்பட்டு sirkali அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயினாங்க. எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. வந்து பார்த்தோன்னு தான் தெரியுது, இந்த மதுபான பாட்டில் வந்து எக்ஸ்பைரி டேட் எக்ஸ்பைரி ஆகி 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. எக்ஸ்பைரி டேட்டு குடிச்சதுனால தான் அவங்களுக்கு வந்து இந்த உடல்நிலை மாரி ஆகி sirkali அரசு மருத்துவமனையில் பெட்டில் அட்மிட்டில் இருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னங்கிறத மருத்துவமனை சிகிச்சைக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மது வித்த கடை மீதும் மதுபான உற்பத்தியாளர் மீதும் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு உடனே தலையிட்டு என்னன்னு உடனே தீர்வு காண வேண்டும். இதுதான் அந்த பகுதி மக்களோட கோரிக்கை, என்னோட கோரிக்கையும் கூட. சக மனுஷன் இதுமாதிரி குடியால உயிரிழக்கிற சூழல் வருது. எக்ஸ்பைரி ஆன சரக்கை வந்து இந்த மதுபான விற்கக்கூடிய அந்த ஒயின் ஷாப் நிலையம் வந்து தொடர்ச்சியாக இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு சில பேர் இது மாதிரி பாதிக்கப்பட்டு உயிர் சேதம் ஏற்படுற சூழல் வருது. இதை உடனே அரசு கண்டிச்சு உடனே நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.